கையை காட்டுறேன் புள்ளைய வச்சுக்கிட்டு.
எடுங்க, சொல்லுங்க.
புள்ளைய பார்த்துக்கிட்டு அவ்வளோ நேரம் நிற்கிறேன். நீங்க என்னன்னா பெசாடு கண்டுக்காம வரீங்க.
ஐயா காமிக்காம என்ன இது உங்க அப்பட்டு வண்டியா?
நீங்க இன்னொரு வண்டி இன்னொரு ஒரு புள்ளைய வச்சுட்டு எவ்வளோ நேரம் நின்று கையை கட்டுறேன், பஸ்ஸுக்கு படம் வந்துட்டு போகிறத பாருங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
உன் அப்பன் வீட்டு வண்டியா என கை குழந்தையுடன் நிற்கும் பெண் பயணியிடம் ஓட்டுநர் அநாகரிகமாக பேசும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. nilagiri மாவட்டம் கூடலூரிலிருந்து ஐயங்கொல்லி சென்ற அரசு பேருந்தை பேருந்து நிறுத்தத்தின் அருகே கை குழந்தையுடன் நின்று கொண்டிருந்த பெண் பயணி கையை நீட்டி நிறுத்த முயற்சித்துள்ளார். ஆனால் பேருந்து நிற்காமல் சென்றுள்ளது. அதனால் தன்னுடைய குழந்தையுடன் அடுத்த நிறுத்தத்திற்கு வந்த பெண்மணி ஏன் பேருந்தை நிறுத்தவில்லை என கேட்டுள்ளார். கை காட்ட வேண்டியதுதானே என ஓட்டுநர் சொல்ல, நான் கையை காட்டினேன், நீங்கள் தான் நிறுத்தவில்லை, உங்களுக்கு கண் தெரியவில்லை என்றால் நான் என்ன செய்வது என அந்த பெண்மணி சொல்ல, இது என்ன உன் அப்பா வீட்டு வண்டியா என ஓட்டுநர் கேட்டுவிட்டு பேருந்திலிருந்து இறங்கி செல்லும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.
நிக்கிறேன். நான் கையை காமிச்சதான் உங்க கண்ணு தெரியாதுக்கு நாங்க என்ன பண்றது? 4:30 மணி நாங்க நிக்கிறோம். கையை காட்டுறேன் புள்ளைய வச்சுக்கிட்டு.
எடுங்க, சொல்லுங்க.
புள்ளைய பார்த்துக்கிட்டு அவ்வளோ நேரம் நிக்கிறேன். நீங்க என்னன்னா பெசாடு கண்டுக்காம வரீங்க.
ஐயா காமிக்காம என்ன இது உங்க அப்பட்டு வண்டியா?
நீங்க இன்னொரு வண்டி இன்னொரு வண்டி வந்து அப்பேட்டு வண்டினா அது கவர்மெண்ட் வண்டி தானே, உங்க வண்டியா? ஒரு புள்ளைய வச்சுட்டு எவ்வளோ நேரம் நின்று கையை கட்டுறேன், பஸ்ஸுக்கு படம் வந்துட்டு போகிறத பாருங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.